உறவுகளுக்கு அன்பான வணக்கம். ஒரு சுனாமி அடித்து ஓய்ந்தது போல இந்த வெள்ள அனர்த்தம் மிகப்பெரிய சேதங்களை மக்களுக்கு கொடுத்திருக்கிறது. அதில் மிக முக்கியமாக இந்த 4 நாட்கள் தொடர்ச்சியாக பேசப்பட்ட ஒரு இடம் மாவடிப்பள்ளி. மாவடிப்பள்ளி பகுதியிலே இடம்பெற்ற அனர்த்தம் என்பது மிகப்பெரிய ஒரு இழப்பை மக்களுக்கு கொடுத்திருக்கிறது. மனதில் ஒரு வடுவாக அது பதிந்து போயிருக்கிறது. மதரசாவிலே கல்வி கற்கக்கூடிய மாணவர்கள் உளவு இயந்திரத்தில் ஏற்றிச் செல்லப்பட்ட போது உயிர் பிரிந்த சம்பவங்கள், அந்த இடத்திலே நீரிலே மூழ்கியவர்களை தேடுகின்ற பணிகள் முன்னெடுக்கப்பட்டது. 26ஆம் தேதியிலிருந்து ஒருவர், இருவர், மூவர் என்று சொல்லி அடுத்தடுத்த தேடுதல்களிலே மீட்கப்பட்ட சடலங்கள் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு கவலையை அளித்திருக்கிறது. சம்மாந்துறையைச் சேர்ந்த மாணவர்கள்தான் அப்படி நீரிலே அடித்துச் செல்லப்பட்டவர்கள். அதிலே 7வது சடலம் வரையில் நேற்று வரையில் கண்டெடுக்கப்பட்ட நிலையில் 8வது சடலத்தை தேடுகின்ற பணிகளும் மும்முரமாக ஈடுபடுத்தப்பட்டது. இன்றைய நாளிலே 8வது சடலமும் அந்த மாணவனுடைய சடலம் மீட்கப்பட்டது. அது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு அதற்கான இறுதிக்கிரியைகள் எல்லாம் நடந்து முடிந்திருக்கக்கூடிய நேரம். இப்போது எங்கு பார்த்தாலும் சமூக வலைத்தளங்களில் பேசப்படக்கூடிய ஒரு பெயர் Lavan தவராஜ் அவர்கள். ஏன் இவர் பேசப்பட வேண்டும், இவருக்கும் இந்த மாவடிப்பள்ளி அனர்த்தத்துக்கும் என்ன தொடர்பு என்று தேடுகின்ற போது, நீரிலே அடித்துச் செல்லப்பட்ட சிறுவர்களை தேடுகின்ற பணியிலே நிறைய பேர் ஈடுபட்டிருந்தார்கள். அதிலே நேவியைச் சேர்ந்த உத்தியோகத்தர்கள், சுழியோடிகள் இப்படி பலரும் ஈடுபட்டிருந்தாலும் கூட இனம் மதம் என்பதை கடந்து உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக களத்திலே இறங்கிய தன்னார்வ தொண்டர்கள், சேவை மனப்பாங்கோடு களத்திலே குதித்தவர்களை மறந்துவிட முடியாது. அப்படி குதித்த ஒருவர்தான் இந்த Lavan தவராஜ். முத்தமிழ் வித்தகர் சுவாமி விபுலானந்தர் பிறந்த காரைதீவு மண் பல அறிஞர்களையும் பல கல்விமான்களையும் புத்திஜீவிகளையும் தந்திருப்பது போல பல சமூக சேவகர்களையும் உலகுக்கு தந்திருக்கிறது. அப்படி ஒரு சமூக சேவையாளன் தான் Lavan தவராஜ். கடந்த 26ஆம் தேதி அனர்த்தம் ஏற்பட்ட நாளிலிருந்து இன்றைய நாள் வரையில் அவர் முழுமையாக இந்த தேடுதல் பணிக்காக தன்னை அர்ப்பணித்திருந்தார். காரைதீவு மண்ணைச் சேர்ந்த இவர் 1990ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 16ஆம் தேதி பிறந்தவர். விபுலானந்தா மத்திய கல்லூரியிலே தன்னுடைய கல்வியை தொடர்ந்தவர். ஒரு போலீஸ் உத்தியோகத்தராக இருக்கக்கூடியவர். சவளக்கடை போலீஸ் நிலையத்திலே பணியாற்றக்கூடியவர். தன்னுடைய வேலைக்கு விடுமுறை எடுத்துக்கொண்டுதான் இந்த 4 நாள் பணியையும் தன்னார்வகமாக செய்திருக்கிறார். அந்த கடலிலே இருந்து போட்டை கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை செய்து அதற்கான கைகொடுப்புகளை உறவுகள் கொடுக்க, அதிலிருந்து அவரோடு அவருடைய உறவுகள் சொந்தங்கள் கைகோர்த்து இந்த தேடுதல் பணியிலே இறங்கியிருந்தார்கள். இதிலே இறங்கியதால் அவருக்கு என்ன லாபம்?
இதிலே தேடியதால் அவருக்கு கிடைத்த விடயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற போது எதுவுமே இல்லை. மனிதம் என்கின்ற ஒன்றுதான் இங்கு வாழ்கிறது. ராவண பக்தனான ராவணனை தன்னுடைய முப்பாட்டன் என கொண்ட Lavan தவராஜோடு இணைந்து நிறைய உறவுகள் இந்த களத்திலே கை கொடுத்திருந்தார்கள். அதிலே மிக முக்கியமாக ஜெயகாந்த், கிருபாகரன், உதயகாந்தன், உதயமோகன், நிகால், ரஞ்சன், மது அப்படின்னு சொல்லி இதைவிட இன்னும் பல நண்பர்கள் மாறி மாறி தங்களுக்கு நேரம் கிடைக்கின்ற போதெல்லாம் தங்களுடைய வேலையை பார்த்து கொண்டும் கூட களத்திலே குதித்து தங்களுடைய உயிரை துச்சம் என தங்களுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று தெரிந்தும் கூட இந்த பணியிலே களத்திலே இறங்கியிருந்தார்கள். இப்போது எல்லோரும் தானே இறங்கினார்கள். ஏன் இந்த Lavan தவராஜ் மட்டும் பேசப்படுகிறார் என்று சொன்னால், ஒரு தலைமைத்துவம் தான், சரியான வழிகாட்டுதல் தான் எந்த ஒரு செயற்பாட்டையும் சரியான இலக்கோடு பயணிக்க வைக்கும். அப்படி அந்த குழுவை வழிநடத்திய தலைமைத்துவம் மிக்க ஒருவர்தான் இந்த Lavan தவராஜ். ஒருவேளை இவருடைய இந்த செயற்பாடு அரசியல் பிரவேசத்துக்கானதா என்கின்ற விதமாக கூட விமர்சனங்கள் வரலாம். இப்படியானவர்கள் அரசியலில் வர வேண்டும் என்பதும் பலருடைய ஆசையாக கனவாக இருக்கலாம். இப்படி சமூக சேவைக்கென தன்னை அர்ப்பணிக்கக்கூடியவர், தனக்கு ஒரு குடும்பம் இருக்கிறது, தன்னுடைய மனைவி குழந்தைகளை தாண்டி இப்படியான இடத்தில் அவர் குதித்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த மனநிலை எல்லோருக்கும் வரப்போவதில்லை. 2004ஆம் ஆண்டு சுனாமியிலே தன்னுடைய தாய் தந்தையை பறிகொடுத்தவர். அதனுடைய நினைவாக 20 ஆண்டுகள் கடந்த நிலையில் ஒரு தண்ணீர் பந்தலை அமைத்திருக்கிறார் காரைதீவு மண்ணிலே. அதைவிட இந்த கிழக்கு மண்ணிலே சேவையாற்றக்கூடிய பல சமூக மட்ட அமைப்புகளோடு தொடர்ந்து பணியாற்றக்கூடியவர். சேவற்கொடியோன் அமைப்போடு இணைந்து கதிர்காமத்திற்கு பாத யாத்திரை செல்லக்கூடிய, உறவுகளினுடைய தாகசாந்தி தீர்க்கக்கூடிய விடயங்கள், உறவுகளுக்கான உதவிகளை செய்வது என்று சொல்லி பல முறைகளிலும் அவர் தொண்டாற்றி கொண்டிருக்கிறார். கல்முனை தமிழ் இளைஞர் சேனையோடும் கைகோர்த்திருக்கிறவர். இவர் மிகச்சிறந்த கொக்கி விளையாட்டு வீரராக இருக்கிறார். கொக்கி லயன்ஸ் கழகத்தினுடைய முன்னாள் தலைவராகவும் இருந்திருக்கிறார். பல இடங்களில் வெற்றி வாகை சூடுவதற்கு கழகத்திற்கு முன்னின்றவராக இவர் இருந்திருக்கிறார். இதைவிட சைக்கிள் ஓட்டுவது, கிரிக்கெட் அப்படின்னு சொல்லி எல்லா விதமான விடயங்களிலும் நல்ல ஒரு திறமை வாய்ந்தவராக, அதைவிட நண்பர்கள் வட்டத்தை அதிகளவில் கொண்டவராக. இவருக்கு காரைதீவில் மட்டும் நண்பர்கள் கிடையாது. சென்ற இடமெல்லாம் நண்பர்கள் சிரித்த முகத்தோடு புன்னகையோடு அவர் எந்த நேரத்திலும் எல்லோரோடும் பழகக்கூடிய அந்த இயல்பும் அந்த சமூக சேவை மனப்பாங்கும் தான் இன்று அவருடைய பெயரை அதிகளவில் பேச வைத்திருக்கிறது. இந்த வெள்ள அனர்த்தம் ஆரம்பிக்கின்ற அந்த முதல் நாளிலே கிட்டங்கியினூடாக அவர் சவளக்கடைக்கு வேலைக்கு செல்ல வேண்டும். வேலைக்கு செல்வதற்காக வந்து சேர்க்கின்ற போது அங்கு போட் சேவைகள் ஆரம்பிக்கப்படவில்லை. அந்த நேரத்தில் ஒரு மதகுரு அந்த இடத்தை, அந்த வெள்ளத்தை தாண்டி செல்ல வேண்டும், காத்திருக்கிறார், தான் பூசைக்கு செல்ல வேண்டும் என்று சொல்கிறார். அந்த இடத்திலிருந்து அவரை கைப்பிடித்து அழைத்து சென்று மறுகரையிலே பாதுகாப்பாக இடுப்புக்கு மேலால் தண்ணீர் சென்ற போது கூட அழைத்து செல்கின்ற போது பலரும் அந்த இடத்திலிருந்து சொன்ன விடயம், அவரை நம்பி போகலாம், நீங்கள் கைவிட்டுற மாட்டார் அப்படின்னு சொல்லி. ஏனென்று சொன்னால் தன்னுடைய உயிரை விட பிறருடைய உயிரை காப்பாற்றுவதிலே அத்தனை அக்கறை கொண்டவர். எனவே அந்த அக்கறைதான் இன்று மாவடிப்பள்ளியில் காணாமல் போன 8 சடலங்களை மீட்பதில் மும்முரமாக அவரை பயணிக்க வைத்திருக்கிறது. 8ஐயும் அவர்கள்தான் மீட்டார்களா என்று கேட்டால் இல்லை. அங்கே பல அமைப்புகள், சமூக மட்ட அமைப்புகள் இணைந்திருந்தன. பாதுகாப்பு படையினர் குதித்திருந்தார்கள். எல்லோரும் இணைந்து மொத்தமாக தேடியதன் காரணமாகத்தான் அந்த தேடுதலின் பயனாக இப்போது சடலங்களை 4 நாட்கள் நிறைவிலே முற்றுமுழுதாக கண்டுபிடித்திருக்கிறார்கள். எனவே அவர் வாழ்த்தப்பட வேண்டியவர், பாராட்டப்பட வேண்டியவர். அவருடைய சேவை மிகப்பெரியது. இனம், மதம், மொழி என்பதை தாண்டி நாங்கள் எல்லோரும் மனிதர்கள் என்ற மனிதநேயத்தோடு பல சேவைகளை செய்வதிலே மும்முரமாக இருக்கிறார். அதனால் தான் இன்று அவர் பார்க்கப்படுகிறார். அங்கு இஸ்லாமிய சகோதரர்கள் தான் அத்தனை பேருமே களத்திலே மாண்டு போனவர்கள். ஆனால் தன்னுடைய உறவுகள் என்று நினைத்து கொண்டுதான் அவர்களை காப்பதற்கு களத்திலே குதித்திருந்தார். அவரிடம் தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் சொன்ன விஷயம், பலரும் என்னை அழைத்திருந்தார்கள், இதற்கான பண உதவிகள், நிதி உதவிகள், அதை தாண்டி வேறு வேறு உதவிகள் எல்லாம் செய்வதாக இப்போது வரையில் கூட பல தொலைபேசி அழைப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் நான் எந்த இடத்திலும் சென்று அந்த புகழை தேடிக்கொள்வதற்காக நான் களத்தில் இறங்கவில்லை. சமூக சேவைக்காக என்னுடைய மனதில் பட்டது செய்ய வேண்டும் என்று நினைத்தேன், குதித்து விட்டேன். அதற்கு துணையாக நண்பர்கள், உறவுகள் கை கொடுத்தார்கள். அந்த முயற்சி வெற்றிகரமாக நடந்திருக்கிறது. நான் தொலைபேசியில் அழைப்பெடுத்து பேசுகிற நேரத்திலேயே அவர் எங்கே நிற்கிறார் என்று கேட்டால், இந்த 4 நாட்களும் முழுமையாக மழை வெயில் என்பதை தாண்டி களத்திலே நின்று சேவையாற்றியவர்கள். அவர்களுடைய உடல் களைப்பு என்பது இருக்கும். ஆனால் அதை தாண்டி நான் இப்போது தொலைபேசியில் பேசுகின்ற போது காரைதீவு பகுதிக்கான நீர்க்குழாய்கள் ஏற்கனவே உடைப்பெடுத்திருந்தது என்கின்ற தகவல் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். நீர் கிடைக்காத உறவுகளுக்கான நீரினை வவுச்சர் மூலமாக வழங்குவதற்கு பணி செய்து கொண்டிருக்கிறார். களத்திலே இப்போது வரையில் தொண்டாற்றி கொண்டிருக்கிறார். அதுதான் அவருடைய சேவை மனப்பாங்கு. எனவே அவருக்கு இந்த உந்துதலை கொடுத்தது காரைதீவு மண். அதைவிட காரைதீவில் இருக்கக்கூடிய ஆலய நிர்வாகங்கள் அனைத்துமே இதிலே பின்புலமாக நின்று வழிகாட்டியிருந்தார்கள். விளையாட்டு கழகங்கள் அவருக்கு துணை நின்றது. சமூக மட்ட அமைப்புகள், மொத்தத்தில் காரைதீவு மண்ணுக்கு பெருமை சேர்த்த ஒரு இளைஞனாக Lavan தவராஜ் இருக்கிறார். இவரை பற்றி இப்போது சமூக வலைத்தளங்களிலே நிறைய நண்பர்கள் தங்களுடைய பதிவுகளை இட்டு வருகிறார்கள். அதிலே குறிப்பாக இஸ்லாமிய சகோதரர் ஒருவர் ஒரு ஊடகவியலாளரினுடைய பதிவு எல்லோருடைய மனதையும் கவர்ந்திருக்கிறது என்று சொல்லலாம். ஊடகவியலாளர் சுலைமான் ராஃபி அவர்கள் என்ன அவர் அப்படி எழுதியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற போது, நான் நேவிக்காரன் என்று நினைத்து விட்டேன். Lavan தவராஜ் மாவடிப்பள்ளி அனர்த்தத்தின் போது தற்பொழுது பேசப்படும் பேர்களில் தோழர் Lavan தவராஜ் அவர்கள் முன்னிலையானவர். தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் இவரை பற்றி படிக்கும் போதுதான் தோழரின் செயற்பாடுகள் எனக்கு ஞாபகம் வந்தது. ஏனென்றால் இந்த சம்பவம் நடந்ததன் பிறகு முதலாவது ஜனாசா கண்டெடுக்கப்பட்டதிலிருந்து 6வது ஜனாசா கண்டெடுக்கும் வரை நேரடியாக களத்தில் நின்றவன் என்ற அடிப்படையில் பல சம்பவங்கள் எனக்கு தெரியும். எமது சகோதர கிராமமான காரைதீவைச் சேர்ந்த தோழர் Lavan தவராஜ் அவர்கள் ஜனாசாக்களை தேடும் பணியில் படகில் அங்குமிங்குமாக அலைந்து திரிந்தார். அவரின் ஆளுமையில் ஒரு கட்டத்தில் நேவி வீரர்களுக்கு சிங்களத்தில் உரத்த குரலில் பேசியதைக் கண்டேன். அப்பொழுது நேவியில் பெரியவர் இவர்தான் என்று நினைத்து விட்டேன். அந்த அளவிற்கு மிகவும் பொறுப்பாக நடந்து கொண்டார். தொடர்ந்தும் ஜனாசாக்களை தேடும் பணி மும்முரமாக இடம்பெற்றது.
படகின் முன்னால் தைரியமாக இவர்தான் நின்று கொண்டிருந்தார். பல ஆச்சரியமான சம்பவங்களை நிகழ்த்தியிருந்தார். ஒரு கட்டத்தில் ஏதோ தூரத்தில் கையை காட்டி படகினை டக்கண்டு எடுங்க என்று சரளமாக தமிழிலும் பேசினார். எனக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. என்னடா நேவிக்காரன் தமிழில் இப்படி பேசுகிறானே என்று. பிறகு படகு வேகமாக பறந்தது. அதன் பிறகு முதலாவது ஜனாசா அடையாளம் காணப்பட்டு காரைதீவு கண்ணகி அம்மன் ஆலயத்திற்கு முன்னால் கொண்டு செல்லப்பட்டது. அந்த நேரம் எனக்கு அழுகை வந்தது. கைகள் படம் பிடிக்க மறுத்தன. கண்ணீர் நதி போல ஓடியது. கால்களும் கைகளும் தடுமாறின. ஒரு நிமிடம் திக்கு திசையானேன். நானும் மௌலவி சில்மி ஹாஃபிஸ், சகோதரர் நசீரூன் சுலைமான் ஆகியோர் பாதுகாப்பு அதிகாரிகளோடு தான் நின்றோம். மறுபக்கம் பெரும் ஜனத்திரள் கடலாயிருந்தது. நான் இருக்கும் இடத்திலிருந்து ஜனாசா கொண்டு செல்லப்பட்ட இடத்திற்கு செல்ல முடியாத நிலை காணப்பட்டது. பிறகு கலங்கிய முகத்தோடு தோழர் Lavan மீண்டும் கரைக்கு வந்ததைக் கண்டேன். அவர் முகத்தில் பெரும் கவலை காணப்பட்டது. அவருடைய ஆளுமையும் பார்வையும் தெளிவாக இருந்ததைக் கண்டு வியப்புற்றேன். ஒரு கட்டத்தில் இவர் செல்லுகின்ற படகில் நானும் செல்ல வேண்டும், இவைகளை புகைப்படம் எடுக்க வேண்டும் என்று மனதில் பாரிய அங்கலாய்ப்பு ஏற்பட்டது. அந்த அளவிற்கு படம் காட்டாமல் பாடம் நடத்தினார் தோழர் Lavan. இங்கு காணப்படும் அதிகமான புகைப்படங்கள் மாலை 4:15 பிறகு எடுத்தவை. இதன் பிறகு சமூகம் அளிக்கும் ஒவ்வொரு நேரத்திலும் இவரை கண்டேன். ஆனாலும் கேமராவில் இவரை படம் பிடிக்க முடியாமல் போய்விட்டது. அந்த அளவுக்கு படு பிஸியாக களத்தில் பணியாற்றினார் தோழர் Lavan. Lavan, உங்களுக்கு இறைவன் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் வழங்க பிரார்த்திக்கிறேன். தோழருக்கு பொருத்தமான பாடல் இதுதான் அப்படின்னு சொல்லி அவர் சில பாடல் வரிகளை பதிவிட்டிருக்கிறார். நண்பா நண்பா நீ நான் நாம் ஆவோம், நண்பா நண்பா நீ நான் நாம் ஆவோம், தமிழ் சொல்லித் தந்தது மனிதத்தை மனிதத்தை மனிதத்தை, இனமெனப் பிரிந்தது போதும் மதமெனப் பிரிந்தது போதும், மனிதம் ஒன்றே தீர்வாகும், உயிர்களை இழந்தது போதும் உறவுகள் அழிந்தது போதும், அன்பு ஒன்றே தீர்வாகும். அந்த பாடல் வரிகளோடு அவருடைய வார்த்தைகள் எழுத்துக்களாக வந்திருக்கிறது. எனவே ஒரு இஸ்லாமிய சகோதரர் களத்திலே இவரை பற்றி கண்டவர் இப்போது முழுமையாக அவரை பற்றி எழுதியிருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய அந்த தற்துணிச்சலும் அவருடைய அந்த தலைமைத்துவமும் எல்லோருக்கும் புரியக்கூடியதாக இருக்கும். எனவே அவருடைய சேவை தொடரட்டும். மனிதம் வாழ்ந்த பொழுதுகளில் இந்த ராவணன் நிமிர்ந்து நின்றான். மீட்கப்பட்ட ஜனாசாக்களை இவர்களே அதிகம் மீட்டார்கள். உயிருடன் மீட்டதில் இவர்களே அதிகம் பணி செய்தார்கள். இவருக்கு தேர்தல் கேட்கும் எண்ணம் இல்லை போலும். அதனால் வாக்குகளை குறிவைத்து புகைப்படங்களுக்கும் காணொளிகளுக்கும் நேரம் ஒதுக்காமல் உயிர்களை மீட்கப் போராடினார். அதிலும் வெற்றி கண்டார். வாழ்த்துக்கள் அண்ணன் Lavan. நீங்கள் செய்த பணி வரலாற்றில் அழியாத சான்று, இன நல்லிணக்கத்தின் அடையாளம். உயிர்காத்த உங்கள் பணி பாராட்ட மட்டுமல்ல, நன்றிக்கு உரித்தானது. உங்கள் கரங்களால் நீங்கள் ஏந்திய ஜனாசாக்கள் எங்களின் நிம்மதி.
தேர்தல் கேட்கும் எண்ணம் இல்லாததால் நீங்கள் அங்கு படம் காட்டவில்லை, பாடம் நடத்தினீர்கள். நன்றிகள் கோடி. இப்படி முடிகிறது அவருடைய பதிவு. அரசியலில் குதிக்கும் எண்ணம் இவருக்கு இருக்கிறதோ இல்லையோ, மக்களுக்கு இப்படியான சேவகர்கள்தான், களத்திலே குதித்து நின்று போராடக்கூடியவர்கள்தான் தலைவர்களாக வர வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயமாக இவரை மீண்டும் அழைத்து வரலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். வாழ்த்துக்கள். அவருடைய பணி. இறந்த ஆத்மாக்களுக்கு மௌன அஞ்சலிகள்.